தொடர் விடுமுறையை கருத்தில் கொள்ளாமல் தேசிய நெடுஞ்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட சீரமைப்பு பணிகளால் சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு நெரிசலில் சிக்கி வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர்.
சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பெரும்பாலானவர்களுக்கு மிகவும் பரிச்சயமானது இந்த சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை. Chengalpattu மாவட்டம் பரனூரில் உள்ள சுங்கச்சாவடி மூலம் வெளியூர்களுக்கு செல்லும் வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. சுங்கச்சாவடி கட்டணம் மட்டும் அடிக்கடி உயர்த்தப்படும் நிலையில் தேசிய நெடுஞ்சாலை குண்டும் குழியுமாக உள்ளதென்றும் இதனால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாவதாகவும் news18 Tamil Nadu செய்தி வெளியிட்டது. அதன் எதிரொலியாக பரனூர் சுங்கச்சாவடி அருகே திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி வரும் சாலையில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனால் திருச்சியிலிருந்து Chengalpattu நோக்கி வந்த வாகனங்கள் ஒரு வழி பாதையில் திருப்பிவிடப்பட்டது. ஒரே பாதையில் இருமார்க்கத்திலும் வாகனங்கள் சென்றதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பரனூர் சுங்கச்சாவடி தொடங்கி சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் நகர முடியாமல் திணறின. வார விடுமுறை, மிலாடி நபி என தொடர் விடுமுறையால் பலரும் சொந்த ஊர்களுக்கு சென்றதால் வழக்கத்தை விட வாகனங்களின் வரத்து அதிகமாக இருந்த நிலையில் நீண்ட வரிசையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக நெரிசலில் சிக்கிக் கொண்டு நகர முடியாமல் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகின.
நாங்கள் வந்து சென்னை கோயம்பேட்டிலேருந்து வந்துட்டு இருக்கோம். கோயம்பேட்டிலேருந்து நாங்கள் இப்போ மேல்மருவத்தூர் போகிறோம். கேட்டால் 10 மணி கிளம்பணும். இப்போ 1:30 மணி ஆகுது, இன்னும் Chengalpattu தாண்டல.
வழக்கமாக 2 முதல் 3 கிலோமீட்டருக்கு தான் சாலை பணிகள் நடக்கும். ஆனால் ஒரே நாளில் 10 கிலோமீட்டருக்கு சீரமைப்பு பணிகள் மேற்கொண்டதே இதற்கு காரணம் என்று வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பீக் ஹவர்ஸ் நைட் டயத்தில் போடலாம் அவங்க. இந்த அதுவும் இன்னைக்கு 4 டேஸ் கண்டினியூஸாக லீவ் இருக்குது. அந்த டயத்தில் போட்டுட்டு இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் Traffic கஷ்டமாக தான் இருக்குது.
அதிகாரிகளிடம் இதுகுறித்து கேட்டபோது காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை சாலை போட தங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். 40 கிலோமீட்டர் அளவிற்கு இன்னும் சாலைகள் புதிதாக போட வேண்டியுள்ளதால் அடுத்த 3 மாதங்களுக்கு இதுபோன்ற போக்குவரத்து பாதிப்பு தொடரும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறையின் பணி என்றும் விளக்கமளித்துள்ளனர்.
பீக் அவர்ஸ் சொல்லக்கூடிய அந்த நேரங்களில் இது போன்ற சாலைகள் போடக்கூடிய பணிகளை தள்ளி வைக்கணும், குறிப்பா இதற்கான நேரம் அப்படிங்கிறது சரியாக மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை பொதுமக்கள் வைக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் மார்டினுடன் வேல்முருகன், news18 Tamil Nadu.